சுக்கிர பெயர்ச்சி வரப்போகிறது. வருகின்ற 26ஆம் தேதி மே மாதம் சுக்கிர பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீட்டிலே உச்சம் பெற்றிருந்த சுக்கிர பகவான் இப்போ நான்காம் வீட்டுக்குரிய யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து நான்காம் வீட்டிற்கு வரும்பொழுது என்ன நடக்கும்? என்னென்னமோ நடக்கும். நான்காம் இடம் என்பது கேந்திர பலம் என்று பெயர் நண்பர்களே. அப்போ அந்த கேந்திர பலம் பெறும் சுக்கிர பகவான் என்ன தருகிறார்னா நிறைய நற்பலன்களை தர வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய், மகர ராசிக்கு 11 கூடிய பாதகாதிபதி வீட்டில் சுக்கிரன் வரும்பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சுக்கிர பெயர்ச்சி வரப்போகிறது. வருகின்ற 26ஆம் தேதி மே மாதம் சுக்கிர பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீட்டிலே உச்சம் பெற்றிருந்த சுக்கிர பகவான் இப்போ நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்காம் வீடு என்பது வீடு, மாடு, மனை. ஐந்து கூடிய யோகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு வந்து நான்காம் வீட்டிற்கு வரும்பொழுது என்ன நடக்கும்? என்னென்னமோ நடக்கும். வீடு, மாடு, மனையெல்லாம் வாங்குவீங்க, பெரிய பெரிய கார்களெல்லாம் வாங்குவீங்க. சுக்கிரன்னா மகிழ்வுந்து, சுக்கிரன்னா உங்களுக்கு வந்து என்ன, நான்காம் இடம் என்பது கேந்திர பலம் என்று பெயர் நண்பர்களே. அப்போ அந்த கேந்திர பலம் பெறும் சுக்கிர பகவான் என்ன தருகிறார்னா நிறைய நற்பலன்களை தரப்போகிறார். இந்த மாதம் வந்து 14ஆம் தேதிக்கு அப்புறம், இந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி வேறு முடிஞ்சு போயிடுது. அப்போ இந்த சுக்கிர பகவான் வரும் பொழுது இந்த பக்கம் 5 கூடிய சுக்கிர பகவான் நான்கிலே கேந்திர பலம் பெறுகிறார். இந்த பக்கம் 12 கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். ரெண்டு குருக்கள், அசுரகுரு நான்காம் வீட்டிலும் தேவகுரு ஆறாம் வீட்டிலுமாக அமர்ந்து ராஜ யோகங்களை அள்ளித்தரப்போகிறார்கள். 3 12 கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தரும் பொழுது ராஜாதி ராஜயோகம்னு பேர், அதெல்லாம் தருவார். இப்போ அந்த நான்காம் வீட்டிலே வரக்கூடிய சுக்கிர பகவான் என்ன பலன்களை தருகிறார்? 5 குடையவன் யோகாதிபதி நாலாம் வீட்டார், தாயாரின் உடல்நிலையை சரி பண்றார். அதே மாதிரி சுகஸ்தானத்தில் வருவதால், சார் எனக்கு அப்பா அந்த தெய்வம் ஒரு ஆலிவர்னு ஒருத்தர் தான் சார், வெளிநாட்டிலேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கான், எங்கள் பிளான்ட்டுக்கு அவன் தான் சார் ஹெட்டு. இது வரைக்கும் நம்ம சீனிவாச சார் இருந்த வரைக்கும் நல்லா இருந்தது, ஆலிவர் வந்ததுக்கப்புறம் எல்லாம் போச்சு. ஆலிவரை தூக்கி போடு, இந்த பேஷண்ட்டை வெளியே அனுப்ப, அடுத்த பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி இந்த பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணுங்கிற மாதிரி ஆலிவர் தூக்கி வெளியே போட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் இப்போ எந்த பிரச்சனையும் யாருங்க அந்த ஆலிவர்? சும்மா அவங்க பாருங்க, வரக்கூடிய பேர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, சும்மா அந்த ரன்னிங்கில் வர்றது தான். ஸோ இப்போ நான்காம் வீட்டிலே வரும்பொழுது உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தாரு, அவரை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. ஏன்னா நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சார் சுகம் என்றால் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சுகம் என்றால் என்ன சொல்லுங்க? நம்ம சொல்லலாம், வீட்டில் வந்து ஒய்ஃபெல்லாம் இருக்காங்க, குழந்தையோட ஒய்ஃபோட ஜாலியாக படுத்து தூங்குறது தான் சுகம். சத்தியமாக சொல்லுங்கள், அதுவா சுகம்? கிடையாது. உண்மையிலேயே சுகம் அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் தனியாக படுத்து தூங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் சுகம். எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஜாலியாக என்னடா பண்ணிட்டு இருக்கேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டாடா, ஜாலியாக படுத்துட்டு இருக்கேன். சமீபத்தில் ஒரு பதிவில் பார்த்தேன் சார், ஒரு புகழ்பெற்ற ஒரு டாக் ஷோ. அதில் கேட்குறாங்க, உங்கள் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க? சார் நான் சொல்ல வெக்கமாக இருக்கும், பரவாயில்லையா சார்? இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள். அந்த படுக்கையெல்லாம் நீட்டாக க்ளீனாக வச்சுருப்பா சார். அந்த படுக்கை மேலே ஏறி உட்காந்து அதை கலைக்கும் போது அப்படியே அவளை அடக்கிட்ட ஒரு ஆணவம் எனக்கு வரும் சார். மனித மனதில் சின்ன சின்ன அந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் தான் இதெல்லாம். அந்த மாதிரி நான்காம் வீட்டில் வரும்பொழுது சுகத்தை தருகிறார். எதெல்லாம் உங்கள் மனசை வருத்தி கொண்டிருந்த பாரமோ அதெல்லாம் சரியாக போச்சு. அல்பத்தனமான விஷயமா தான் இருக்கும். வேணா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் ஆஃபீஸ் போங்க, இன்னைக்கு உங்கள் மேனேஜர் லீவுன்னு வச்சிங்க, இன்னைக்கு அந்த ஆள் லீவு, சந்தோஷம். இன்னைக்கு வேலை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு சும்மா வேடிக்கை மட்டும் பாருங்க. இன்னைக்கு வேலை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஏன் தெரியுமா? பக்கத்து டிபார்ட்மெண்ட்டு தான், என்ன அவனுக்கு உங்களுக்கு ஆகாதுதான். அவன்கிட்ட டேய் ரிப்போர்ட் ரெடியாடா, டைம் அது பிரிண்ட்டை கொடு, டேய் நீ போடு, இந்த போடு, இந்த வேலை முடிஞ்சா 1 ஹவர் தான் டைம். எல்லாருமே சேர்ந்து அந்த டோட்டல் டே ஒர்க்கை 1 ஹவரில் முடிச்சிருவாங்க சார். அந்த 1 டேவும் வெறும் டீ டைமு, கேன்டீனு, இப்படி தான் போகும் வாழ்க்கை. ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா வேலையை முடிச்சாச்சு காலையில் வந்தோடனே. அப்போ நீங்கள் நினச்சா அரை மணி நேரத்துலேயே முடிச்சிருவீங்களா? 10 நிமிஷத்துலேயே முடிச்சிருவோம் சார். இந்த லூத்து போயிருக்கான் பார்த்தீங்களா, இவன் ஈகோக்காக தான் ஒரு ஷிஃப்ட் இழுத்து வச்சு செய்கிறது அதை. அப்போது சுக்கிரன் நான்காம் வீட்டில் வரும்பொழுது வேக வேகமாக வேலை, சுகஸ்தானம். 1 மந்த் உங்கள் மேனேஜர் லீவுன்னு நினச்சிக்க. இன்றைக்கே இந்த பதிவை கேட்டோன்னா அப்பா ஃபோன் அடித்து கேளுங்க, ஐயா சாமி நீங்கள் ஊரில் தான் இருக்கீங்களா? இல்லை இல்லை, அவசர அலுவலக அழைப்பாக நான் ஹைதராபாத் செல்வதால் வருவதற்கு 1 மாதம் ஆகும், போயிட்டு வராஜா, நீ வரவே வராத. அந்த மாதிரிலாம் பாஸை மிஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். உலகத்திலே பெரிய ஜாலி என்னென்னா பாஸ் லீவ் போட்டு போகிறது தான். ஸோ அப்போ நான்காம் வீட்டில் 5 கூடியவன் வரும்பொழுது என்ன ஏற்படும்? இதில் தான் ஒரு சிக்கல். என்ன சிக்கல்னா, இந்த 5ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் 4ஆம் வீட்டில் வருகிறார். அந்த கதெல்லாம் ஓகே. இந்த 4ஆம் வீடுங்கிறது என்ன நினைக்கிறீங்க? அது செவ்வாயினுடைய வீடு.
என்னது? செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய வீடு எனும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், செவ்வாயினோட வீடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய். மகர ராசிக்கு 11 கூடிய பாதகாதிபதி செவ்வாய். பாதகாதிபதி வீட்டில் சுக்கிரன் வரும் பொழுது மனைவி கூட தேவையில்லாத சண்டைகள் ஏற்படும். தேவையே இல்லாத ஒரு சண்டை. இந்த மாதம் முழுவதும் மனைவி கூட சண்டை. அட போங்க குருஜி, நாங்கெல்லாம் யார் தெரியும்ல, சுனாமிலேயே ஸ்விம்மிங்கை போடுறவங்க. என் பொண்டாட்டி என்ன இன்னைக்கு நேத்தா திட்டுறா, கல்யாணம் பண்ண ஃபஸ்ட்டு டேலேருந்து திட்டுறா. வாங்கி வாங்கி பழகிட்டோம்ல. அதெல்லாம் ரைட்டுங்க. அது இன்ட்டு ஸ்கொயர் போட்டுங்க, இன்ட்டு கியூப் போட்டுங்க. கொஞ்ச நேரம் திட்டுவாங்க, 3 நாள்லாம் திட்டுவாங்க, அதுக்கு அடிப்பாங்க. ஏன் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. அதில் ஒரு நியாயம் இருந்துச்சு. ஆனால் இனிமேல் அடிக்க போகிறதில்ல. ஏன் அடிக்கிறேன்னே சொல்லாமல் அடிப்பாங்க. சொல்லுங்கடா, நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன், சொல்லுங்கடா. உங்கள் வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா, அத்தாச்சி நீங்களாவது சொல்லுங்க அத்தாச்சி, நான் எதுக்கு தான் சரிப்பட்டு வர மாட்டேன். அதெல்லாம் நீ சின்ன பையன், உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது. உலகத்திலே பெரிய இம்சையே என்னன்னா, வீட்டுக்குள்ளே போனால் சம்பந்தம் இல்லாமல் திட்டு வாங்குறது தான் பெரிய இம்சை. அதனால தான் என்னுடைய அடிக்கடி இந்த டைலாக் நான் சொல்லுவேன், அண்டார்டிகாவில் மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாது. இது பொண்டாட்டி கூட புருஷன் வாழ முடியாதா? அப்போ யார் வாழலாம்? நம்ம பொண்டாட்டி கூட நம்ம குழந்தைங்க வாழலாம், நம்ம பொண்டாட்டி கூட நம்ம அம்மா அப்பா எல்லாரும் வாழலாம். ஆனால் பொண்டாட்டி கூட புருஷன் மட்டும் வாழ முடியாது. அது என்னமோ நம்மளை பார்த்தா தான் இவங்களுக்கு இவ்வளோ ஏப்ப சாப்பியா இருக்குது. ஸோ மற்றவங்க எல்லார்ட்டையும் கம்முன்னு அப்படிங்களாம்மா சரிங்கம்மா அப்படின்னு அமைதியாக போயிடுறாங்க. ஆனால் நம்ம ஏதாவது சொல்லி பாருங்க. ஆனால் இதில் என்னென்னா, என் பொண்டாட்டி சிந்துவும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இப்போ காயம் தம்பி வர்றாருல, இவர் வந்தோடனே என்ன அவர் சாப்பிட்டாரா, அவர் இப்போ தான் வந்துட்டு இருக்காரு, அவர் இவர் என்ன, அதுக்கப்புறம்லாம் சொல்லுவாங்க அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. அடடடா அடடடா, நானே வந்து தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே கேட்குறது. நம்மளை எவ்வளோ கௌரவமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. உடனே காயம் நினச்சிக்குவான், இந்த மாதிரிலாம் ஒரு தேவதை மனைவியாக கிடைச்சா நம்ம வீட்லேயும் தான் நம்ம பொண்டாட்டி இருக்காளே, ஏ போறடே ஒரு 5 நிமிஷம் நீ வெளியே போயிட்டு உள்ளே நடக்கிறத கேள்றா. காயம் தான் போயிட்டான்ல, இதெல்லாம் இப்படி தான் கிளம்பி கிடக்குமா அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டுலோ. அப்போ தான் அண்ணே உங்களுக்கு இதே நிலைமை தான். ஆள் நீங்கள் அமெரிக்காவில் 34வது வீட்டில் போய் அங்கே இருக்கிறவனை கூப்பிட்டு எப்படி பாவம் அவங்க ஒய்ஃபு ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்களான்னா, அவனும் இதை தான் சொல்லுவான், மரியாதையாக நடத்தலை குருஜே, ஆள் வந்தால் மரியாதையாக நடத்துகிற மாதிரி நடிக்கிறா, தனியாக இருக்கும்போது தூக்கி போட்டு மிதிக்கிறா, அதே தான் சேம். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஜாக்கிரதையாக இருங்க. என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்மளோட பிரச்சனை நம்மளோட இருக்கிற வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. நம்மளோட பிரச்சனை நம்ம கையை மீறி போகும்போது தான் எல்லா பிரச்சனைகளும் உருவாகிறது. நம்ம வீட்டு விஷயங்களை வெளியே ரகசியத்தை சொல்லாமல் இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கில் வந்திருக்கிறது. மலேசியா வாழ்பவர்கள்லாம் டைரெக்டாக என்னை புக் பண்ணிக்கோங்க, டைரக்ட் Consultation எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.